ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொழுக்கட்டை பாருங்க, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. நம்ம நேந்திர பழத்தை வச்சு செஞ்சதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பழமும் ராகி மாவும் வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் ராகி மாவும் நேந்திர பழத்தை வச்சு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ராகி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை நல்லா சூடாக இருக்கணும், தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இது மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கரண்டியை வச்சு இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மாவு குழைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சூடாக சேர்த்ததுனால கை வச்சு நம்மளால பிசைய முடியாது. அதனால தான் கரண்டியை வச்சு இந்த மாதிரி திருப்பி சேர்த்து அமர்த்தி அமர்த்தி பிசைஞ்சிங்கனாவே நல்லா மாவு நல்லா ஒன்று கூடி வரும். பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி குழச்சி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம குழச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டைக்கு பூர்ணம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சிருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு நேந்திர பழத்தை நல்லா பழுத்த நேந்திர பழம் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வாங்கினேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நெய்யோட உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே கால் கப்பு தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. தேங்காவும் நேந்திர பழமும் நல்லா குழஞ்சி வெந்து வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாத்தீங்களா. கப்பு வெள்ளத்துல கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த வெள்ளத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. வெள்ளத்தை சேர்த்துட்டு இன்னும் நல்லா வாழைப்பழமும் தேங்காவும் நல்லா அந்த வெள்ளத்தோட நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெள்ளத்தோட நம்ம சேர்த்த வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் கால் கப்பு நிலக்கடலையை நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்த நேந்திர பழத்தோட சேர்ந்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நிலக்கடலை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இறக்கி வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நமக்கு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம குழச்சிய மாற்றி வச்ச மாவு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவோட சேர்த்து நல்லா குழச்சிக்கோங்க. நம்ம நெய் சேர்த்து குழைக்கும் போது கையில் எதுவும் ஒட்டாமல் இருக்கும் பார்த்தீங்களா. குழச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம குழச்சி எடுத்த மாவுல இருந்து ஒரு முழு நெல்லிக்காய் சைஸ் மாவை எடுத்துக்கோங்க. இது மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ வாழை இலையோ இல்லை இது மாதிரி ஒரு பழத்தின் பையோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதோட கவர் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம உருட்டி வச்சிருக்கிற மாவை இந்த மாதிரி நல்லா கையில் ஒட்டாமல், நீங்கள் எண்ணெய் தே எண்ணெய் தடவுனீங்கன்னா கையில் ஒட்டாது. இந்த மாதிரி தட்டிக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துட்டோம்ல. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வச்சுக்க பூர்ணத்தை நடுவில் இது மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம கொழுக்கட்டை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி இந்த மாதிரி மடக்கி மடக்கினா ஈஸியாக மடக்கிறதுக்கு வருது பார்த்தீங்களா. நம்ம என்ன எடுத்து விட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டை ஷேப்புக்கு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கையில் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வரும் பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இடியாப்பம் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அந்த பிளேட்டை உள்ள இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி சேர்த்து கொடுத்துட்டு நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல கொழுக்கட்டையை உள்ளே இறக்கிக்கோங்க. இப்போ கொழுக்கட்டையை உள்ளே இறக்கி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி இருபது நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா நம்ம கொழுக்கட்டை எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. நம்மளோட ராகி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.